வணக்கம் friends, welcome to C S C Tamil. நம்ம சிஎஸ்சி தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வீடியோவில் நிறையா நண்பர்கள் வந்து என்கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க. நம்ம TataSky டிடிஹெச்சில் அந்த என்சிஎஃப் சார்ஜஸ்ன்ற மாதாந்திர சந்தா அடிப்படை கட்டணம் இல்லாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம TataSkyல வந்து அந்த மாதிரி அந்த அடிப்படை கட்டணத்தை இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுற வாய்ப்பு வந்து கிடையாது. எந்த ஒரு பேக்கேஜ் நீங்கள் ஒரே ஒரு சின்ன சிங்கிள் சேனல் நீங்கள் செலக்ட் பண்ணாலும் அந்த சேனலுக்கும் சேர்த்து அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு கண்டிப்பாக வரும். அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா என்சிஎஃப்ன்றதை வந்து TataSky பொறுத்தளவுக்கு எந்த பேக்கேஜ் செலக்ட் பண்ணாலும் நீங்கள் அதை விட்ரா பண்ண முடியாது. இதே Sun Directல பார்த்தீங்கன்னா பேஸ் பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்ஸும் சேர்ந்து அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு கூடவே வந்துடும். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா இந்த மாதிரி பேக்கேஜ் வந்து அதில் இருக்குது. ஆனால் TataSky பொறுத்தளவுக்கு அந்த என்சிஎஃப் சார்ஜஸ்ன்றது தனியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. வாங்க அதை பற்றி இப்போ காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்க, இதில் வந்து மூணு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. Recommended for you, Tata Sky pack, all பேக்கேஜ்னு. நான் ஆல் பேக்கேஜ் அண்ட் சேனல்ஸ் போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம செலக்ட் ப்ராசஸ் கொடுத்தா எந்த பேக்கேஜும் செலக்ட் பண்ணல, ஏதாவது ஒரு பேக்கேஜ் செலக்ட் பண்ண சொல்லுது. இப்போ பார்த்தோம்னா இப்போ அந்த எ எஃப்டிஏ பேசிக் இருக்கிற அந்த பேக்கேஜை நான் செலக்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதான் நம்மளுக்கு பே பேசிக்காக வர ஃப்ரீ சேனல்ஸு. இதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் ப்ராசஸ் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அந்த ஒரு சேனலுக்கு. இதில் வந்து ஃப்ரீ ஆப் வர அந்த நூ நூறு சேனல்ஸ் எக்ஸாம்பிளுக்கு அந்த ஃப்ரீ ஆப் சொல்கிறாங்களே நூறு சேனல் ஃப்ரீன்ற சேனல்ஸ் தான், அதுக்கு தான் இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா சார்ஜஸ் இல்லாமல் எந்த ஒரு சேனல்ஸுமே நீங்கள் பேசிக்காக சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது. இது கூட தான் நீங்கள் எந்த ஒரு சிங்கிள் சேனல் சேர்த்தாலுமே சேர்க்க முடியுமே ஒழிய இது இல்லாமல் எந்த ஒரு சேனல்ஸையும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், மறுபடியும் நான் ஆல் சேனல்ஸ் போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சேனல்ஸ்லேயே போகிறேன். ஃபில்டரில் எக்ஸாம்பிளுக்கு நான் சன் டிவி கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சன் டிவி மட்டும்தான் கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ செலக்ட் ப்ராசஸ் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சன் டிவிக்கு மட்டுமே இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு காசு. அது கூட பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அடிப்படை கட்டணம்ன்ற அந்த என்சிஎஃப் சார்ஜஸ் வந்து இது கூட ஆட் ஆயிரும். இப்படி தான் நம்ம சிங்கிள் சேனல் செலக்ட் பண்ணாலுமே அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபான்றது கட்டாயம். இப்போ இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா ஆட் ஆயிருச்சு. ஆனால் சேனல்ஸ் எதுவுமே நான் செலக்ட் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இந்த நான் பண்ண மாதிரி வெறும் சன் டிவி மட்டும் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் கொடுத்தீங்கன்னா வெறும் சன் டிவி மட்டும் தான் வரும். ஃப்ரீயாக போகிற அந்த ஃப்ரீயாக வர தமிழ் சேனல்ஸோ வேறு எந்த சேனல்ஸோ நம்மளுக்கு வராது. ஏன்னா நம்ம அந்த பேக்கேஜை செலக்ட் பண்ணலை. அது அந்த பேக்கேஜ் ஃப்ரீனாலுமே அதை நம்ம செலக்ட் பண்ணால் மட்டும் தான் அந்த சேனல்ஸ் பார்க்க முடியும். இதில் மேண்டட்ரியாக வர்ற நம்ம டிடி டிடியில் வர்ற அனைத்து சேனல்ஸும் வந்து நம்ம செலக்ட் பண்ணாமே வந்துடும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபான்ற என்சிஎஃப் சார்ஜஸ் வந்து TataSkyல கட் பண்ணவே முடியாது. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, நாங்கள் பெரிய பேக்கேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணால் இதை நாங்கள் கட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அது முடியாத ஒரு விஷயம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கே பெரிய பேக்கேஜஸ் நான் செலக்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா TataSkyல இங்கே பார்த்தீங்கன்னா பெங்கால் பேசிக்கு, ஃபேமிலி, கிட்ஸு, ஸ்போர்ட்ஸ்னு ஏகப்பட்ட சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இதில் ஒரு பேக்கேஜ் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ தமிழ் பேக்கேஜில் ஒரு பேக்கேஜ் வந்து பெரிய பேக்கேஜை நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதுலையே தமிழ் தமிழ் பேக்கேஜில் பார்ப்போம். இப்போ ஐநூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு தமிழ் கன்னடா ப்ரீமியம் ஸ்போர்ட்ஸ்ன்னு இருக்குது. நான் எக்ஸாம்பிளுக்கு அதே கூட நான் கிளிக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதில் என்னென்ன சேனல்ஸ்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி என்டர்டைன்மெண்ட்டில் இருக்குது, இங்கிலீஷ் என்டர்டைன்மெண்ட்டில் என்னென்ன சேனல்ஸ்னு பார்த்துக்கோங்க, ஹிந்தி மூவிஸில் என்னென்ன சேனல்ஸ்னு பார்த்துக்கோங்க, அதுபோல் இங்கிலீஷ் மூவிஸில் என்னென்ன சேனல்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க, ஸ்போர்ட்ஸில் என்னென்ன சேனல்ஸ்னு பார்த்துங்க. ஆல்மோஸ்ட் இதில் வந்து இருக்கிற எல்லா சேனல்ஸுமே இதில் ஆட் ஆயிரும். ப்ரீமியம் சேனல்ஸ் எல்லாமே வந்துடும். தமிழ் ரிஜினலில் பார்த்துங்க என்னென்ன சேனல்ஸ் இருக்குதுன்னு, அதுலேயும் ஆல்மோஸ்ட்டு தமிழ் ரிஜினலில் எல்லா சேனல்ஸும் வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி இந்த பேக்கேஜ் வந்து எல்லா சேனல்ஸும் கலந்துருக்கும். இப்போ நான் ஐநூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு இந்த பேக்கேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் ப்ராசஸ் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. இந்த பேக்கேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணாலுமே இந்த அடிப்படை கட்டணம்ன்றத இந்த சேனல்ஸ் வந்துடும். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இதில் அதிகப்படியான சேனல் செலக்ட் பண்ணியிருக்கிறதால ஒவ்வொரு இருபத்தஞ்சி சேனல்ஸ்க்கு மேலே போகும்போது கூட இருபத்தஞ்சி ரூபா ஆட் ஆகும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா என்சிஎஃப் சார்ஜஸ்ன்றது இதில் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. இதில் நம்ம சேனல்ஸ் வந்து அதிகப்படியாக சப்ஸ்கிரைப் பண்ணாலும் நம்மளுக்கு தான் நஷ்டம், குறைவாக சப்ஸ்கிரைப் பண்ணாலும் நம்மளுக்கு தான் நஷ்டம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். TataSkyல அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அடிப்படை கட்டணம் இல்லாமல் நம்ம எந்த ஒரு சேனல்ஸையும் செலக்ட் பண்ண முடியாது. அதனால் அந்த அடிப்படை கட்டணம் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கூட சேர்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சில சேனல்ஸில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கிள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறத விட பேக்கேஜாகவே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேவ் பண்ணலாம். குறைஞ்சது இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு ஃபுல் தமிழ் சேனல்ஸும் பார்க்குற மாதிரி ஆல்ரெடி நிறையா பேக்கேஜ் செலக்ட் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டவுட் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம TataSkyல வந்து நிறைய பேர் கேட்டிருந்த டவுட் இதுதான். இன்றைக்கி இது உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் நான் வேறு ஒரு நெட்வொர்க் பற்றி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.